இந்தியா இலங்கை சுற்றுலாவை வலுப்படுத்த யாழில் சுற்றுலா மாநாடு. வடக்கு மாகாண ஆளுநர் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் சந்திப்பு. செம்மணி மனித புதைகுழி விசாரணை, ஐநா உயர்ஸ்தானிகர் இலங்கை வர வேண்டும், சர்வதேச அமைப்புகள் கோரிக்கை. தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற இந்திய மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல். யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இந்தியா இலங்கை இடையிலான சுற்றுலா உறவுகளை வலுப்படுத்தும் சுற்றுலா மாநாடு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் நேற்று நடைபெற்றது. இது தொடர்பில் யாழ் இந்திய துணை தூதரகத்தால் அனுப்பி வைக்கப்பட்ட ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, இந்த மாநாடு பங்குதாரர்களிடையே கலந்துரையாடல்களை செயல்படுத்துவதன் மூலமும் தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கும் சுற்றுலா மேம்பாட்டு முயற்சிகளை ஆதரிப்பதன் மூலமும் இந்தியாவுக்கும் இலங்கையின் வட மாகாணத்துக்கும் இடையிலான சுற்றுலாவை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. மாநாட்டை ஆரம்பித்த யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தெரிவிக்கையில், இருதரப்பு உறவில் சுற்றுலாவை ஒரு முக்கிய அங்கமாக ஆக்குகின்றது. இணைப்பு என்பது சுற்றுலாவின் அடிப்படையாக அமைகின்றது. சமீபத்தில் மீண்டும் தொடங்கப்பட்ட நாகப்பட்டினம் காங்கேசன்துறை படகு சேவை சென்னை யாழ்ப்பாணம் மற்றும் சென்னை திருச்சி விமான இணைப்புகளில் முக்கியம் பெறுகின்றது. இலங்கையின் சுற்றுலா மேம்பாட்டுக்கு இந்தியாவின் ஆதரவு மிக முக்கியம். அனைத்து பங்கேற்பாளர்களும் தீவிரமாக பங்கேற்கவும் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ளவும் இலங்கையின் வடமாகாணத்தின் முழு சுற்றுலா திறனையும் வெளிக்கொணர ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை ஆராயப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த மாநாட்டில் நாகப்பட்டினம் பிரதிநிதிகள் குழுவின் விளக்க காட்சிகள் இடம்பெற்றன. இது படகு இணைப்பு மூலம் சாத்தியமான சுற்றுலா ஒத்துழைப்பில் கவனம் செலுத்தியது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு இந்திய மாநில மற்றும் யூனியன் பிரதேச சுற்றுலா வாரியங்களை தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ஆகியவற்றின் விரிவான விளக்க காட்சிகள் அந்தந்த சுற்றுலா நிலப்பரப்புகள் மற்றும் கூட்டுறவுக்கான வாய்ப்புகள் குறித்து நுண்ணறிவுகளை வழங்கின. மேலும் மாநாட்டில் இந்தியா சுற்றுலாத்துறையின் முக்கிய பிரமுகர்களின் அறிவு பகிர்வு விளக்க காட்சிகள் இடம்பெற்றன. தென்னிந்திய வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் திரு சிகரன் பாலன் மாறிவரும் சுற்றுலாத்துறை மற்றும் அதன் சமீபத்திய போக்குகள் குறித்த நுண்ணறிவுகளை வழங்கினார். டிராவல் ஏஜென்ட்கள் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவின் தலைவர் திருமதி டி தேவகி சுற்றுலாத்துறையில் தனது அனுபவத்தையும் சிறந்த நடைமுறைகளையும் பகிர்ந்து கொண்டார். இறுதியாக இந்தியா சுற்றுலா ஆபரேட்டர்கள் சங்கத்தின் தலைவர் திரு கே பாண்டியன் உள்நாட்டு சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கான மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்கினார்.
வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகனை கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அ. வேலமாளிகிதன் தலைமையில் பிரதேச சபையின் உப தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் இன்று ஆளுநர் செயலகத்தில் சம்பிரதாயபூர்வமாக சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது கரைச்சி பிரதேச சபையின் ஆளணிகளின் தேவைப்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆளுநரிடம் கலந்துரையாடியதுடன் அது தொடர்பான மனுவையும் ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணையை மேற்கொள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கி இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று சர்வதேச அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம், சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு, மனித உரிமைகள் மற்றும் மேம்பாட்டுக்கான ஆசிய மன்றம், அமைதி மற்றும் நீதிக்கான இலங்கை பிரசாரம் உள்ளிட்ட 5 அமைப்புகளே இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளன. கோரிக்கையில் அவர்கள் முன்வைக்கப்பட்ட விடயங்களாவன: இலங்கையில் தீர்க்கப்படாத மனித உரிமை மீறல்களும் சர்வதேச விசாரணையை வலுப்படுத்தவும் பொறுப்புக்கூறலை கோரும் வகையில் இலங்கைக்கான பயணத்தை அவர் பயன்படுத்த வேண்டும். யாழ்ப்பாணம் செம்மணியை போன்ற உள்நாட்டு போருரிமை மீறல்களுடன் தொடர்புடைய மனித புதைகுழிகள் மற்றும் தெற்கில் JVP எழுச்சியுடன் தொடர்புடைய மனித புதைகுழிகளை பார்வையிட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடம் வலியுறுத்துகிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது நடுக்கடலில் இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடாத்தி விரட்டியடித்ததாக கரை திரும்பிய மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்களுக்கு எதிர்பார்த்த மீன் வரத்து இல்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். தமிழக அரசால் ஆண்டுதோறும் அமல்படுத்தப்படும் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 14ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல கடந்த திங்கட்கிழமை தயாரான நிலையில் வங்கக்கடலில் வீசிய சூறைக்காற்று காரணமாக அரசால் மீனவர்களுக்கு வழங்கப்படும் மீன்பிடி அனுமதி சீட்டு ரத்து செய்யப்பட்டது. இதனை அடுத்து மீன்பிடி தடைக்காலம் முடிந்து 64 நாட்களின் பின்னர் நேற்று ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து 400க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் 5000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மீனவர்களை விரட்டி அடித்ததாகவும் ஒரு சில படகில் இருந்த மீனவர்கள் மீது தாக்குதல் நடாத்தியதாகவும் சொல்லப்படுகின்றது. இதனால் பெருத்த நஷ்டத்துடன் கரை திரும்பியதாக மீனவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களுக்கு இறால், நண்டு, கணவாய் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மீன்கள் அதிகளவு கிடைக்கும். ஆனால் மீன்பிடி தடைக்காலத்தின் போது இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டதால் தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற விசைப்படகு மீனவர்கள் எதிர்பார்த்த மீன் இல்லை. இதனால் படகு ஒன்றுக்கு சுமார் 50,000 முதல் 70,000 வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். மன்னார் மருதமடு திருப்பதியின் ஆடி மாத திருவிழாவையொட்டி முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று மாலை மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மன்னார் மருதமடு திருப்பதியின் ஆடி மாத திருவிழா இந்த மாதம் 23ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஆடி மாதம் 2ஆம் திகதி திருப்பலியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் வருகை தர உள்ள நிலையில் மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு 400 போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வருகை தரும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு சுகாதாரம், குடிநீர், போக்குவரத்து, மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. மன்னார் மாவட்ட அரசு அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நேசரத்தினம் அடிகளார், மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார், அருட்தந்தையர்கள், அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்கள், இராணுவம், போலீஸ், கடற்படை உயர் அதிகாரிகள் என பலரும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் குறைந்தது 3 குழந்தைகளின் எச்சங்கள் அடங்கிய ஒரு கூட்டு புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அவசர நடவடிக்கை எடுக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமியிடம் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் வெளியுறவு செயலாளருக்கு அவர் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இந்த அட்டூழியங்கள் எவ்வளவு புதியவை என்பதற்கான உண்மையிலேயே அதிர்ச்சியூட்டும் நினைவூட்டல் என்று விவரித்தார். மேலும் இந்த இடத்தில் ஒரு சுயாதீனமான மற்றும் நம்பகமான விசாரணைக்கு ஆதரவளிக்க இங்கிலாந்து அரசாங்கத்தை வலியுறுத்தினார். சர்வதேச தரத்துக்கு ஏற்ப தோண்டி எடுக்கும் இலங்கையின் திறன் குறித்து கவலைகளை எழுப்பிய ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகத்தின் 2024 அறிக்கையை அவர் மேற்கோள் காட்டினார். மேலும் இது கொழும்பை சர்வதேச உதவியை நாட ஊக்குவித்தது. உண்மை, நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் நீதிக்கான இங்கிலாந்து அரசாங்கத்தின் ஆதரவின் வெளிச்சத்தில் இந்த பிரச்சனையை சமாளிக்க இங்கிலாந்து அரசாங்கத்திடமிருந்து இலங்கைக்கு ஏதேனும் தற்போதைய மற்றும் திட்டமிடப்பட்ட ஆதரவை நீங்கள் வழங்க முடிந்தால் நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்று அவர் எழுதினார். ஸ்டாட்போர்டு மற்றும் போவின் நாடாளுமன்ற உறுப்பினர் குமரன் இலங்கையுடனான எந்த ஒரு மற்றும் அனைத்து இருதரப்பு ஈடுபாட்டிலும் வெளியுறவு அலுவலகம் வெகுஜன புதைகுழி பிரச்சினைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக வாதிடுவதில் தொழிலாளர் அரசாங்கங்களின் பாரம்பரியத்தை அவர் எடுத்துரைத்தார். வெளியுறவு செயலாளர் லாமி இந்த பாரம்பரியத்தை இந்த ஆண்டு தொடக்கத்தில் அறிவிக்கப்பட்ட பொருளாதார தடைகளுடன் தொடர்ந்தார் என்பதை குறிப்பிட்டார். உலகளவில் தமிழர்களுக்கு நீதி இல்லாததை நான் எவ்வளவு வலுவாக அறிவேன் மற்றும் உணர்கிறேன். ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் கோரியபடி போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற எனது அழைப்பை நீங்கள் பரிசீலிப்பீர்கள் என்று நம்புகிறேன். உயிர் பிழைத்தவர்களுக்கும் இன்னும் பதில்களை தேடும் குடும்பங்களுக்கும் இந்த குற்றங்களின் நிழலில் வளர்ந்து வரும் அடுத்த தலைமுறைக்கும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என அவர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செயற்கைக்கோள் இணைய சேவையான ஸ்டார்லிங்க் விரைவில் சேவைகளை வழங்க உள்ளது. இந்த மாத இறுதியில் அந்த சேவை இலங்கையில் ஆரம்பமாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நாடு முழுவதும் பரீட்சார்த்த நடவடிக்கைகள் ஏற்கனவே நடந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்டார்லிங்கின் வருகை அதிவேக செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைப்பை வழங்குவதன் மூலம் இலங்கையின் தொலைதூர மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் இணைய அணுகல் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இலங்கை செவிலியர் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதலில் இரோசிகா சதுரங்கனி என்ற பெண்ணே காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் இது தொடர்பில் ஆராய்வதற்காக தூதரக குழு ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாகவும் நிமல் பண்டார மேலும் குறிப்பிட்டுள்ளார்.